நம்ம வாழ்க்கையில சில படங்களை பார்க்கும்போது தான் என்னடா பண்றீங்க, இப்படிலாம் நடக்குதேடா, இதெல்லாம் உண்மையா அப்படின்ற ஒரு பயமே நமக்குள்ள வந்துடும். அப்படி ஒரு படத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எல்லாருக்குமே வணக்கம். என்ன உங்க நாள் இன்னைக்கு எப்படி ஆரம்பிச்சிருக்கு? சந்தோஷமாவும் வெற்றிகரமாவும் போறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த பரபரப்பான நாள்ல ஒரு பரபரப்பான படத்தை தான் பார்க்க போறோம். இந்த படத்துடைய பேரு ராக்கி ஹேண்ட்ஸம். நம்ம ஹீரோவுடைய மனைவி மர்மமான முறையில காணாம போறாங்க. இங்க இன்னொரு பக்கம் கணவர் இல்லாம தன்னுடைய பொண்ணை மட்டும் வளர்க்குற ஒரு தாயை காமிக்கிறாங்க. அவங்க என்னதான் பொண்ணை வளர்த்தாலும் ஒரு பாலியல் தொழில் பிசினஸையும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் அவங்களுடைய பொண்ணு காணாம போறாங்க. அது அந்த ஊருக்குள்ள இந்த பொம்பளை பசங்களெல்லாம் பிடிச்சி அவங்களுடைய உடம்புல இருக்க ஒவ்வொரு பாட்டையும் வித்துருவாங்க பாத்தீங்களா? அப்படிப்பட்ட கும்பல் கிட்ட மாட்டி இருக்கிறது தெரிய வருதுங்க. இப்ப அந்த இடத்துல அவங்க வீட்டு எதிர் வீட்டுக்காரரு அந்த சின்ன பொண்ணை தேடி கிளம்புறாரு. இப்ப அவரு கண்டுபிடிச்சாரா இல்லையா? அந்த பொண்ணுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? இப்ப காணாம போனா அவரு மனைவி கிடைச்சாங்களா அப்படின்ற பல கேள்விகள் தான் இந்த படத்துடைய கதை. சோ உங்களுக்கு நான் பேசுறது ஓரளவுக்கு பிடிச்சதுன்னா மட்டும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. கபீர் அப்படின்ற மாதிரி ஒரு பர்சனை காமிக்கிறாங்க. அவர் வாழ்க்கையை அவர் தனியா தாங்க வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. ஒரு சோகமான வாழ்க்கை. இவர் சோகத்துக்கான காரணம் இவரோட மனைவி காணாம போயிருப்பாங்க. ஐ மீன் காணாம போனாங்க அப்படின்ற மாதிரி தான் இவர் நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. ஆனா அதுல ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குங்க. வாழ்க்கையை ரொம்ப அமைதியா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இப்ப நம்ம கபீருடைய எதிர் வீட்டுல அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடி இருக்காங்க. அவங்களுக்கு சந்தியா அப்படின்ற ஒரு சின்ன பொண்ணு இருக்காங்க. அந்த குட்டி பொண்ணுக்கு அவங்க வீட்டுல இருக்கிறதுக்கே பிடிக்காதுங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அவங்க அம்மா அதிகமா இந்த போதையில அடிமையாயிருப்பாங்க. இங்க நம்ம கபீர் வேற போர் அடிச்சா பாட்டு கேட்டுட்டு இருப்பாரா? அப்படி அவர் வீட்டுல வந்து பாட்டு கேட்கலாம்னு சொல்லிட்டு அடிக்கடி இந்த சின்ன பொண்ணு நம்ம கபீரோட வீட்டுக்கு வந்துருவாங்க. கபீர் பெருசா யாரு கூடயும் பழக மாட்டாருங்க. இந்த சின்ன பொண்ணு கூட மட்டும் நல்லா பேசுவாரு. அப்படி இந்த பொண்ணு எப்பெல்லாம் வீட்டுக்கு வராலோ எதுனா சமையல் செஞ்சு கொடுக்கறது, அவகிட்ட ஜாலியா பேசுறதுன்ற மாதிரி அவரோட மனசை ஓரளவுக்கு ஆத்துறதே இந்த சின்ன பொண்ணு தாங்க. அப்ப அந்த சின்ன பொண்ணு தேடி அவங்க அம்மா அண்ணா கபீரோடைய வீட்டுக்கு வராங்க. தன்னுடைய பொண்ணை கபீர் வீட்டுக்கெல்லாம் போக கூடாது, அவனை பார்த்தாலே உருன்னு ஒரு மர்மத்தோடயே இருக்கான் அப்படின்ற மாதிரி முன்னவே வான் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை மீறி தாங்க அந்த சின்ன பொண்ணு வருவாங்க. எங்க தன்னோட அம்மா வந்து திட்ட போறாங்களோன்னு சொல்லி இப்ப டேபிளுக்கு அடியிலையும் ஒளிஞ்சுக்கிறாங்க. கபீரும் வெளியே வந்து உங்க பொண்ணு இங்க வரல அப்படின்ற மாதிரி சமாளிச்சிடறாருங்க. இந்த சின்ன பொண்ணுடைய அம்மா அப்பப்போ போதையாகிறதுனால போதையில பயங்கரமா கத்துவாங்க. அப்பதான் இந்த சின்ன பொண்ணு ரொம்ப பயந்து போய் நம்ம கபீர் வீட்டுல வந்து தாங்க தூங்குவாங்க. ஒரு நாள் நம்ம கபீர் இந்த சின்ன பொண்ணை ஒரு ரோட்ல பாக்குறாங்க. அந்த சின்ன பொண்ணு கிட்ட அவங்க கிளாஸ்ல இருக்கிற ஒரு பையனோட அம்மாவும் ரெண்டு போலீஸ்காரங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பேக் இல்லைங்க. அந்த பையன் புதுசா ரொம்ப காஸ்ட்லியான ஒரு பேக் வாங்கியிருக்கான். இந்த குழந்தை ஆசைப்பட்டிருக்கு, அந்த பேக்கை எடுத்திருக்கு. உடனே திருட்டு பட்டம் கட்டி இந்த சின்ன பொண்ணை கூப்பிட்டு இப்போ வான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சின்ன பொண்ணுமே நான் ஒண்ணு பேக்கை திருடலாம் பார்க்கல, இந்த மாதிரி ஒரு பேக் வாங்கணும் தான் இந்த பேக்கை எடுத்தேன்ற மாதிரியும் சொல்ல, இதெல்லாம் ஓரமா இருந்து பார்த்த நம்ம ஹீரோ கபீரும் யோசிச்சுக்கிட்டே நிக்கிறாரு.
உடனே அந்த சின்ன பொண்ணு அவங்க அம்மாக்கு ஃபோன் பண்ண சொல்ல அவங்க அம்மா தான் எப்பவுமே போதையில இருப்பாங்களே. அப்ப லெஃப்ட்ல பார்த்தா கபீர் நிக்கிறத பார்த்து இவரு தான் எங்க அப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துல கபீர் எந்த வார்த்தையுமே பேசாம கிளம்பி வந்துடுறாருங்க. இப்ப இந்த சின்ன பொண்ணுக்குமே நம்ம கபீர் மேல பயங்கர கோவங்க. அங்க போலீஸ்காரங்களா வந்து என்ன கேள்வி கேட்கறாங்க. அப்பான்னு சொன்னா நீ என்ன அப்படியே விட்டுட்டு போயிட்டல, எதுக்கு நீ இப்படி பயந்தாங்கோலியா இருக்க, உன்னை போய் நம்புன பாரு, எனக்காக நீ எதுவுமே பண்ண மாட்ட போல இருக்கு, ச்சே சரியான பயந்தாங்கோலி, இந்தா இந்த கார்டை கையில வச்சுக்கோ, வாரியர் கிங்கோட கார்டு, இதை வச்சிருந்தா பயம் வராது, என்ன மட்டும் இல்ல இங்க இருக்கிற எல்லா குழந்தைகளையும் எதனா உதவி கேட்டா இந்த கார்டை கையில வச்சுக்கிட்டு சூப்பர் ஹீரோவா மாதிரி காப்பாத்தணும் அப்படின்னு சின்ன பொண்ணா இருந்து நம்ம கபீருக்கே அட்வைஸ் பண்ணிட்டு போறாங்க. இப்ப சின்ன பொண்ணு தன்னுடைய வீட்டுக்கு போகையில அந்த இடத்துல அவங்க அம்மாவை போட்டு ஏதோ ஒரு கும்பல் கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ரெண்டு கிலோ ட்ரக்ஸ் பேக்கெட்டா, அதான் அவங்க அம்மா எங்கேயோ மறைச்சு வச்சிருக்காங்களாம், அது எங்க அப்படின்ற மாதிரி அவங்கள கொடுமைப்படுத்தியும் கேக்குறாங்க. இப்ப அவங்க அம்மாவோட சேர்த்து இந்த சின்ன பொண்ணு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களையும் கடத்திக்கிட்டு அந்த மோசமான கும்பல் அந்த இடத்த விட்டும் போறாங்க. இங்க நம்ம ஹீரோ அவர் வீட்டுக்கு போறாருங்க. அவரோட வீட்டோட பூட்டு உடைஞ்சிருக்குங்க. அவருக்கு ஒரு சந்தேகம், வெளியே வந்து பார்த்தா இவங்க ரெண்டு பேரையும் கடத்திட்டு போறதையும் பாக்குறாரு. துடிச்சு போறாரு. சின்ன பொண்ணை வேற கடத்திட்டு போறாங்களே காப்பாத்தணுமேனு சொல்லிட்டு அந்த கார் பின்னாடியே ஓடுறாரு. ஆனா அந்த இடத்துல பிடிக்க முடியலைங்க, கார் வேகமா போயிடுது. சோ இப்ப போலீஸ்காரங்களை காமிக்கிறாங்க. போலீஸ்காரங்களுமே கோவால அதிகமா இந்த போதை பழக்கம், ட்ரக்ஸ் இதெல்லாம் பரவிக்கிட்டே இருக்கு, இதை தடுத்து நிப்பாட்டணும்னு ஒரு தனிப்படை அமைக்கிறாங்க. அப்படி அந்த ஊருக்குள்ள கெவின் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காராங்க. அவரு தான் இது எல்லாத்துக்கும் மூல காரணமா இருக்காரு. அவர் இது மட்டும் பண்ணலைங்க, இந்த பெண்களெல்லாம் கடத்தி அவங்கள இந்த விபச்சார விடுதிக்கு வித்துருவாரா. இன்னொரு பக்கம் இதே பெண்களுடைய கண்களையும் கிட்னியையும் உடம்புல இருக்க ஒவ்வொரு பாட்டையும் வெளிநாட்டுக்கு விற்பாராம். இந்த மாதிரியான கொடுமைகள் வடநாட்டுல இன்னும் பல இடங்கள்ல நடந்து போலீஸ் பிடிச்சதா வரலாறு இருக்குங்க. அப்படி ஒரு மோசமான கும்பல் தான் இவங்க. இப்போ இந்த கும்பல் கிட்ட தாங்க அந்த சின்ன பொண்ணு மாட்டிக்கிட்டு இருக்காங்க. பாப்போம் பயந்தாங்கோலியான நம்ம கபீர் அந்த சின்ன பொண்ணை எப்படி காப்பாத்துறாருன்ட்டு. இப்பதான் அந்த கும்பல் எதுக்கு நம்ம சின்ன பொண்ணையும் அவங்க அம்மாவையும் கடத்துறாங்கன்ற மாதிரி காமிக்கிறாங்க. அவங்க அம்மாக்கு ஒரு நபரோட தொடர்பு இருக்கோங்க. அந்த நபர் அந்த மோசமான ரவுடி கும்பலை சேர்ந்தவர் தான். அப்படி அந்த நபர் சொல்லி தான் ஒரு ரெண்டு கிலோ கொக்கைன்னு கைமாற்றப்படுது அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு தெரிய வருதுங்க. அதை நம்ம ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி இவங்களும் முடிவு பண்றாங்க. அப்படிதான் இவங்க அதை அடிச்சிருப்பாங்க. அது எப்படியோ அங்க இருக்கிற அந்த தலைவன் கெவினுக்கு தெரிய வந்துதான் இப்ப கடத்திட்டு போயிருப்பான். இப்ப நிகழ்காலத்துக்கு கதை வருது. நம்ம ஹீரோ ரொம்ப அப்செட் ஆகி திரும்பி தன்னுடைய வீட்டுக்கு வர அவர் வீட்டு பூட்டு வேற அந்த இடத்துல உடஞ்சிருக்கோங்களே, என்னடா பூட்டு உடஞ்சிருக்குன்னு சொல்லி வீட்டு கதவை திறந்து பார்த்தா அந்த வீட்டுக்குள்ள அதே கேங்ல இருக்கிற ரெண்டு ரவுடி பசங்க இருக்காங்க. இவரும் பயந்து போறாரு. அவரோட பர்ஸையும் கொடுத்து எவ்வளவு காசு வேணாலும் எடுத்துக்கோங்க, என்னை விட்டுருங்கன்ற மாதிரியும் சொல்றாரு. அடிங், எங்களை பார்த்தா என்ன பிக் பேக்கெட் மாதிரி இருக்கா? பக்கத்து வீட்டுல அண்ணான்னு ஒரு லேடி இருந்தாங்கல்ல, அவங்க ரெண்டு கிலோ கொக்கைன் ஆடையா போட்டானுங்க. அந்த குழந்தை உன் வீட்டுல தான் வந்து ரொம்ப நாள் தங்குமாமே, உங்ககிட்ட எதனா பாக்கெட்டை குத்து வச்சாங்களா அப்படின்ற மாதிரியும் கேட்க அந்த குழந்தைய இவங்க கேங் தான் கடத்திருக்காங்கன்ற மாதிரி தெரிய வருதுங்க. பயங்கர கோவம் வருது. அந்த இடத்துல ஒரு அடி அடிக்கிறாரு பாருங்க. அவங்களும் நடுங்கி போறாங்க. இப்போ அவங்க பாஸ் கெவின் இருக்கார்ல, அவரோட தம்பிக்கும் கால் பண்ணி இதை சொல்றாங்க. இப்போ அவருமே போன்ல அந்த சின்ன பொண்ணையும் அவங்க அம்மாவையும் பேச வைக்க அவங்களும் பயங்கரமா அலறாங்க. அதை பார்த்து நம்ம ஹீரோவோ கொஞ்சம் குழம்பி போறாரு.
அவங்கள எதுவும் பண்ணாதீங்க, உங்களுக்கு என்ன வேணும்? இப்ப அந்த பாஸ் கெவினோட தம்பியுமே நம்ம ஹீரோ கிட்ட அந்த பொண்ணுடைய ரூமுக்கு போய் தேடி கண்டுபிடிச்சி அந்த கொக்கைன் பாக்கெட்டை எடுத்துட்டு நான் சொல்ற கார்ல வந்து ஏறு, ஊருக்குள்ள மண்டு அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இருப்பான், அவங்கிட்ட கொண்டு வந்து அந்த கொக்கைன் பாக்கெட்டையும் கொடு. இப்படி பண்ணனா அந்த பொண்ணும் அவங்க அம்மா அண்ணாவையும் நான் உயிரோட உங்ககிட்ட காமிப்பேன் அப்படின்னு அவரு ஒரு டீல பேச, அப்படி அவரும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அங்க இருக்கிற அந்த கொக்கைன் பாக்கெட்டை தேடி கண்டுபிடிச்சு எடுக்கிறாருங்க. நேரா காருக்கு வராரு. அவங்க சொன்ன லொகேஷனுக்கும் போறாரு. அங்க வந்து அந்த மண்டு அப்படின்ற ஒரு நபரை பாக்குறாரு. அவரு இவங்கள மாதிரியே இந்த ரவுடித்தனம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு மோசமான ஆளு தாங்க. ஆனா இந்த கெவினுக்கு ஆப்பனண்டான ஆளு. அவர்கிட்ட இந்த கொக்கைன் பாக்கெட்டை எடுத்து நம்ம ஹீரோ கொடுத்த உடனே அவர் அதிர்ந்து போறாரு. ஏன்னா அந்த ரவுடி கெவின் இருக்காரு பாத்தீங்களா, தனக்கு எதிரியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த ட்ரக்ஸை நம்ம ஹீரோ இவங்களுக்கு கொடுக்கும் போதோ அந்த இடத்துக்கு போலீஸ் அனுப்பி இந்த ரெண்டு பேரையும் கையும் களவுமா போலீஸ் கிட்ட மாட்ட வைக்கணும் தான் அவரோட பிளானா இருக்கோங்க. என்னதான் மண்டூர் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சாலும் நம்ம ஹீரோவை போலீஸ்காரங்க சுத்தி வளைக்கிறாங்க. எதிரா இங்க இருந்து ஓடுனுகிற நீ யாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போன காரையும் செக் பண்ண அந்த காருக்குள்ள ஒரு பிணம் இருக்குங்க. ஒரு லேடி அவங்க உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளையும் அறுத்து தெச்சு வச்சிருக்காங்க. அந்த உடம்ப உயிர் இல்லைங்க. அந்த லேடி யாருன்னு நம்ம ஹீரோ உத்து பார்க்கும் போது தான் தெரியுது, அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களான அண்ணான்னு சொல்லி உறைஞ்சு போறாரு. அண்ணாக்கே இந்த நிலைமைனா அவங்க பொண்ணு, அந்த சின்ன பொண்ணு உயிரோட இருக்காளா இல்லையான்னு தெரியலையேன்ற மாதிரி துடிச்சு போறாரு. இப்போ இதுல சந்தேகப்பட்டு போலீஸ்காரங்களும் நம்ம ஹீரோவை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டு பயங்கரமா விசாரிக்கிறாங்க. சுக்லான்னு ஒரு அதிகாரி இருக்காருங்க. அவர் தலைமையில தான் அங்க எல்லா விசாரணைகளும் நடக்கும். அப்படி அவரு நம்ம ஹீரோவோட வீட்டை போய் சோதிச்சுட்டு வர வரைக்கும் அங்க இருக்கிற மற்ற அதிகாரிகளை நம்ம ஹீரோவை விசாரிக்க சொல்லிட்டு போறாரு. அப்படி நம்ம ஹீரோவோட வீட்டுல ஒரு பிணம் இருக்குங்க. அதையும் பார்த்து நடுங்கி போறாங்க. அந்த பிணத்தை அந்த இடத்துல போட்டதே அந்த ரவுடி கெவின் இருக்காரு பாத்தீங்களா, அவரு தாங்க. இப்போ அவர் பண்ண பிளான்ல நம்ம ஹீரோவும் மாட்டிக்கிறாரு. இன்னொரு பக்கம் இங்க மண்டூர் இருக்காரு பாத்தீங்களா, அதான் அந்த கெவினுக்கு ஆகாத ஆப்பனண்ட் கேங்கு, அவரையும் கொல்றாங்க. இப்ப அந்த இடத்துல எல்லாமே கெவினுடைய சாம்ராஜ்யம் தாங்க. அப்பதான் நம்ம ஹீரோக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக அவர் கையில இருக்கிற விலங்கையும் அவுத்து விட அவரு அங்க சுயரூபத்தை காமிக்கிறாரு. அந்த ஸ்டேஷன்ல இருக்கிற எல்லா போலீஸ்காரங்களையும் அடிச்சு நொறுக்கிட்டு அங்க இருந்து சும்மா கெத்தா அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. அவருடைய நோக்கம் எல்லாமே அந்த சின்ன பொண்ணை எப்படின்னா காப்பாத்தி ஆகணும். அந்த சின்ன பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு ஒரு பழைய வீட்டுல ஒரு லேடி கிட்ட சேர்க்கிறாங்க. அந்த லேடி அந்த சின்ன பொண்ணை தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு அங்க இருக்கிற ஒரு அறையில போட்டு அடைக்கிறாங்க. என்ன வெளியே விடுங்க வெளியே விடுங்கன்ற மாதிரி அந்த சின்ன பொண்ணும் கத்த, அப்பதான் பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த சின்ன பொண்ணு மாதிரியே அங்க நிறைய சின்ன பசங்க இருக்காங்க. அவங்க எல்லாரையும் அங்க அடைச்சி ஒரு பயங்கரமான விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இங்க இன்னொரு பக்கம் ஸ்டேஷன்ல இருந்து தப்பிச்சு போன நம்ம ஹீரோ யாரு அப்படின்ற ஒரு வரலாறு தெரிய வருதுங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அவர் சாதாரண ஆள் இல்ல, அவரோட உண்மையான பேரு ராக்கி. இப்போ கபீரா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அந்த ராக்கி முன்னாடி இந்தியாவுடைய ரா ஏஜென்டா இருந்தாரு. பல தீவிரவாதிகளை அவர் பிடிச்சிருக்காரு, பல மிஷனை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருக்காரு. அவங்க மனைவி இறந்து போயிட்டாங்களாம், அதுக்காக தான் இப்ப சோகத்துல இப்படி மாறிட்டாராம். சோ எவ்வளவு நாள் அவங்க மனைவி காணாம போயிட்டாருன்ற மாதிரி தாங்க நம்ப வச்சிருப்பாரு. ஆனா உண்மையாலே இறந்து போயிட்டாங்க. இப்போ நம்ம ஹீரோ இன்னும் பவர்ஃபுல்லா அந்த கேங்ல இருக்கிற ஒரு புரோக்கரை பிடிக்கிறாரு. இந்த புரோக்கர் தாங்க இந்த சின்ன பொண்ணுங்களெல்லாம் கைமாத்தி விடுவாரு. அந்த புரோக்கரையும் பிடிச்ச அடிச்சு இந்த கெவின் எப்போ இந்த பப்புக்கு வருவான்ற மாதிரி டைம் கேட்கிறாரு.
அப்படி கெவினுடைய ஆட்கள் நம்ம ஹீரோவை கூட வீட்டுல வந்து மிரட்டியிருப்பாங்களே, அவங்க அந்த பப்புக்கு வர நேரமா பார்த்து அப்படி அந்த குட்டி பொண்ணு எங்க அப்படின்ற மாதிரியும் கேட்கறாரு. அவ இன்னத்துக்கு எந்த ஊர்ல இருக்காளோ அதெல்லாம் கைமாத்தி விட்டோன்ற மாதிரி அவங்க ரொம்ப கேஷுவலா சொல்றாங்க. ஒரு கடத்துல ஒரு தாய் ரவுடி வராங்க, ரொம்ப பயங்கரமா சண்டை போடுவான். அவன் வந்து நம்ம ஹீரோவை வெளுத்து வாங்குறான். இப்போ அவனையும் அந்த இடத்துல அடிச்சு போட்டுட்டு நம்ம ஹீரோ தப்பிக்கலான்னு பார்க்க அதுக்குள்ள நம்ம ஹீரோ மேல குண்டு பாஞ்சிருதுங்க. பக்கத்துல இருக்க மெடிக்கல் ஷாப்புக்கு வந்து சில மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவருக்குன்னு ஒரு வீடு இருக்குங்க. ஐ மீன் இப்ப வாழ்ற வீடு இல்லை, அவங்க பொண்டாட்டி கூட இருந்த வீடு, அந்த வீட்டுக்கு போறாரு. அப்பதான் அவர் மனைவிக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. இதே மாதிரி ஒரு ட்ரக் மாஃபியாவை பிடிக்கலான்னு நம்ம ஹீரோ போகையில அந்த இடத்துல அவங்கள எதிர்த்ததுனால இங்க பிரெக்னண்டா இருந்த நம்ம ஹீரோ ராக்கியோட மனைவிய அங்க ஒரு லாரி இடிச்சு ரொம்ப மோசமான முறையில கொல்வாங்க. அவங்கள கொன்னுட்டு நம்ம ஹீரோவையும் சுற்றுப்பாங்க. ஆனா நம்ம ஹீரோ மட்டும் எப்படியோ தப்பிச்சிருவாருங்க. இப்ப நிகழ்காலத்துல நம்ம ஹீரோக்கு அந்த சுக்லா போலீஸ்காரருமே கால் பண்றாரு. நீ யாருன்ற உண்மை இப்பதான் தெரிஞ்சது, உனக்கு அந்த சின்ன பொண்ணு தானே தேவை, கவலைப்படாத, அவ உயிரோட தான் இருக்கா, பாகா அப்படின்ற ஒரு ஊர்ல தான் அவ இப்ப இருக்காளாம், அவளை நாங்க பத்திரமா காப்பாத்திடுறோம், நீ நிறைய கொலை பண்ணிட்ட, அதுக்காக போலீஸ்ல வந்து சரண்டர் ஆயிடு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கிட்ட சொல்றாங்க. ஆனா நம்ம ஹீரோவோ அங்க இருந்து அந்த பொண்ணை மீக்கிறதுக்கு பாகாக்கும் கிளம்புறாருங்க. இப்பதான் அந்த சின்ன பொண்ணு இருக்கிற இடத்த காமிக்கிறாங்க. ரொம்ப பயங்கரமான இடம். ஏன்னு சொன்னா அங்க அந்த சின்ன பொண்ணுங்களை வச்சு இந்த ட்ரக்ஸ் கடத்துற வேலையை பார்க்க வைப்பாங்க. அதாவது அங்க நிறைய சின்ன பொண்ணுங்க இருப்பாங்க, சின்ன பசங்க இருப்பாங்க. அவங்க மத்தியில ஒரு சின்ன பொண்ணை வீட்டுக்கு அனுப்புற மாதிரி அங்க இருக்கிற லேடியும் நடிக்கிறாங்க. நாங்க சொல்ற எல்லாமே இந்த சின்ன பொண்ணு ஃபாலோ பண்ணா அதனாலதான் இவ வீட்டுக்கு போறா, அதே மாதிரி நீங்களும் கேட்டீங்கன்னா வீட்டுக்கு போயிடலான்ற மாதிரி மற்ற சின்ன பசங்களெல்லாம் மிரட்டுறாங்க. அப்படிதான் அந்த இடத்துல இந்த சின்ன பசங்களுடைய பொம்மையில இந்த ட்ரக்ஸை வச்சு அந்த பொம்மையை ஒரு கடையில இருந்து இவங்க செட்ல இருக்கிற ஒரு சின்ன பையனை அனுப்பி எடுக்க வைக்கிறாங்க. அந்த பையன் நேரா அந்த பொம்மையை எடுத்துக்கிட்டு ஒரு மாலுக்கு போறான். இந்த மால்ல இந்த குழந்தைங்க விளையாடுறதுக்கெல்லாம் சில இடங்கள் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இடத்துல அந்த பொம்மையை கொடுக்குறான். இதை எல்லாமே நம்ம ஹீரோ ஃபாலோ பண்ணியே தெரிஞ்சுக்கிறாருங்க. இப்போ அங்க இருந்து இன்னொரு குழந்தைய அனுப்பி அந்த பொம்மையை வாங்க வைக்கிறாங்க. அங்க வாங்கிட்டு போற குழந்தை யாருன்னு தெரியுதா? இந்த சின்ன பொண்ணு தாங்க. ஆனா நம்ம ஹீரோ அதை மட்டும் கவனிக்காம விட்டுடுறாரு. இப்ப அந்த சின்ன பொண்ணு இன்னொரு சின்ன பையன் கிட்ட கொடுக்க அந்த சின்ன பையன் அதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அவன் பாஸ் கிட்ட கொடுக்குறான். சோ சின்ன பசங்களை வச்சு இந்த ட்ரக்ஸ் எல்லாம் கைமாத்தினா போலீஸால கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. சோ இதனால தான் இவங்க சின்ன பசங்களை கடத்தி கொண்டு வராங்க. இது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருடைய கிரெடிட் கார்டுகளை அடைய போட்டு இந்த சின்ன பசங்களை வெட்டு ஏடிஎம்ல இருந்து எடுக்க வைக்கிறாங்க. இப்ப இந்த எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சின்ன பசங்களை அங்கிருந்து கடத்திக்கிட்டு அவங்க ஃபேக்டரிக்கு போறாங்க. இப்ப நம்ம ஹீரோ அந்த ஃபேக்டரிக்கும் ஃபாலோ பண்ணி போய் பார்க்க அந்த ஃபேக்டரியில அந்த சின்ன பசங்களை வச்சு தாங்க நிறைய பேக்கெட்ஸை ரெடி பண்றாங்க. ஐ மீன் ட்ரக்ஸை ரெடி பண்றாங்க. அதுல நிறைய பசங்களுக்கு நெடி ஒத்துக்காம மயக்க போட்டு விழுந்து சீரியஸான நிலைமைக்கும் போகிறது உண்டுங்க. அப்படி சீரியஸான நிலைமைக்கு போற சின்ன பசங்களுடைய உடல் உறுப்புகள் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அவங்களோட மெயின் பிசினஸ்ங்க. அந்த சின்ன பசங்களோட உடல் உறுப்புகளை எடுத்து வித்துருவாங்க. அது மூலியமா பல கோடிகளை அவங்க சம்பாதிப்பாங்க.
இப்படி இந்தியா முழுக்க இருக்கிற நிறைய பசங்களை இவங்க கடத்துறாங்க. இவங்களோட முக்கியமான எய்ம் என்னன்னா இந்த பொம்பளை பசங்க, இந்த சின்ன பொண்ணுங்க அப்படின்ற மாதிரி கடத்துறது தான் இவங்களோட மெயின் மோட்டிவ்ங்க. இதை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோ ராக்கியுமே அந்த ஃபேக்டரிக்குள்ள போயிட்டு எல்லாரையும் அடிச்சு நொறுக்குறாரு. அங்க வேலை செய்யற நிறைய சின்ன பசங்களை மீட்டு எடுக்கிறாரு. அப்படி மீட்டு எடுத்த சின்ன பசங்க கிட்ட இந்த சின்ன பசங்க எல்லாம் அடைச்சு வச்சிருப்பாங்களா ஒரு இடம், அந்த லேடி அந்த இடம் எங்க இருக்குன்ற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை போலீஸ் கிட்டயே இன்ஃபார்ம் பண்றாங்க. இப்போ போலீஸ்காரங்களும் அங்க போய் எல்லா சின்ன பசங்களையும் மீட்கிறாங்க. இப்போ எல்லாரும் அந்த இடத்துல மீண்டாலும் நம்ம சின்ன பொண்ணு இருக்காங்களே அவங்க மட்டும் அங்க காணுங்க. ஹீரோவும் துடிச்சு போறாரு. என்னடா எவ்வளவு ட்ரை பண்ணியுமே அந்த பொண்ணை கண்டுபிடிக்கவே முடியலையே, என்னடா பண்றதுன்ற மாதிரி யோசிக்கும் போது தான் நம்ம கெவின் அந்த பாஸ் இருக்காரு பாத்தீங்களா, அவர்கிட்ட இருந்து கால் வருதுங்க. என்னடா எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு ஹீரோ சேம் காட்டிட்டு இருக்கியா, உனக்கு அந்த சின்ன பொண்ணு வேணும்ல, வா என்னை வந்து பாரு அப்படின்னு நம்ம ஹீரோவையும் தனியா கூப்பிடுறாரு. அவரை கூப்பிட்டு கொல்றது தான் அந்த கெவினோட பிளானா இருக்கோங்க. அப்படி நம்ம ஹீரோவா அந்த இடத்துக்கு வர ஒரு பாட்டிலை எடுத்துட்டு வந்து நம்ம ஹீரோ முன்னாடி வைக்கிறாரு. இந்த பாட்டில இருக்கிறது என்ன தெரியுமா, நீ வேணும் வேணும்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருந்திய அந்த சின்ன பொண்ணுடைய கண்கள் தான். அப்படியே ஒரு கம்பெனியை அழிச்சிட்டா அங்க இருக்கிற ஒரு முப்பது பசங்களை பிடிச்சிட்டா என்னை காலி பண்றதா அர்த்தமா? டேய் இதெல்லாம் நான் செய்யற வேலையில ஒரு பர்சன்டேஜ்டா. இந்தியா முழுக்க இது மாதிரி எத்தனையோ விஷயங்களையும் சின்ன பசங்களையும் என் பெரிய பெண்களையும் கூட நான் கடத்தி ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாவே எல்லா இல்லீகல் பிசினஸையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா உன்னை கொல்லணும், ஏன்னா என்னோட ஒரு பர்சன்டேஜ் ஷேரை காலி பண்ணல அதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவையும் கொல்ல வர அப்பதான் நம்ம ஹீரோவும் புரிஞ்சுக்கிறாரு, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு. ஸோ இங்க நம்ம சாகக்கூடாது, என்னதான் நம்ம தேடி வந்த சின்ன பொண்ணை இவ கொன்னு இருந்தாலும் இவனை சாவடிச்சது தான் நம்ம சாகணும், இவன் செத்தாதான் எல்லாமே முடிவுக்கு வரும் அப்படின்ற மாதிரி அவரு நினைச்சு இந்த இடத்துல நம்ம லியோவா ராக்கி மாறுறாரு. அப்படி அங்க இருக்கிற எல்லா ரவுடிகளையும் அடிச்சு போடுறாரு. பயங்கரமா இருக்குங்க ஃபைட்டு. ஒரு கட்டத்துல அந்த தாய் ரவுடி இருக்கான் பாத்தீங்களா, அவனை யாராலையும் அடிக்க முடியாதுங்க. அவனை கூட அடிச்சு போட்டுட்டு அந்த மொட்டையை கொல்லான்னு போக மொட்டையுமே இந்த புல்லட் ப்ரூஃப் இருக்கிற ஒரு கார்ல போய் உக்காந்துக்கிறாங்க. பட் இருந்தும் விவேகம் அஜித் மாதிரி ஒரே இடத்துல நம்ம ஹீரோ சுட்டு சுட்டு அந்த புல்லட் ப்ரூஃப் கண்ணாடியும் உடைச்சு அந்த கெவின் அப்படின்ற பாஸையும் கொல்றாருங்க. இப்ப இது எல்லாமே முடிவுக்கு வருது. நம்ம ஹீரோ நினைச்சபடி அந்த சாம்ராஜ்யத்தையே அழிச்சிடுறாரு. அண்ட் அட்லாஸ்ட் அவரும் இதுக்கு மேல தன்னோட பொண்டாட்டியும் இழந்துட்டாரு, உயிரா நினைச்ச அந்த சின்ன பொண்ணும் இழந்துட்டாரு. தன்னை தானே சுட்டுக்கிட்டு செத்துடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது தான் அந்த இடத்துல அப்பா அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ஸ் கேக்குதுங்க. பார்த்தா அந்த சின்ன பொண்ணு அங்க சாகலைங்க, உயிரோட தான் இருக்காங்க. எழுந்து ஓடி வராங்க. அவங்கள பார்த்து நம்ம ஹீரோக்குமே ஒண்ணுமே புரியல, ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அங்க போலீஸ் கிட்ட மாட்டுறப்போ அப்பான்னு கூப்பிட்டப்போ இவர் நடந்து போயிருப்பாரு. இப்போ எல்லாரையும் காப்பாத்திட்டு நீ சொன்ன மாதிரியே எனக்குள்ள தைரியம் வந்துடுச்சுமா, நான் உன்னோட அப்பாமா, இதுக்கப்புறம் உனக்கு எல்லாமே நானே இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க இருக்கிற ஒரு கடைக்கும் கூட்டிட்டு போயிட்டு அவங்க படிக்கிறதுக்கு நிறைய புக்ஸ் வாங்கி அந்த சின்ன பொண்ணுக்கும் கொடுத்துட்டு தன்னோட பொண்டாட்டிய மனசுல நினைச்சுக்கிட்டு இப்ப இவர் பண்ண கொலைக்காக தண்டனை அனுபவிக்கிறதுக்கும் ஜெயிலுக்கு போறாரு. இங்க இந்த சின்ன பொண்ணு எப்படியோ மீண்டு வந்து ஹாஸ்டல்ல சேர்ந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு காலத்துல தன்னோட அப்பாவும் வருவாருன்ற ஒரு நம்பிக்கையோட அப்படி சில காலம் பொறுத்து நம்ம ஹீரோ ரிலீஸ் ஆகி வந்து அந்த சின்ன பொண்ணு கூட, ஐ மீன் இவர் ரிலீஸ் ஆன உடனே அந்த சின்ன பொண்ணு பெரிய பொண்ணாவே ஆயிடுறாங்க.
அப்படி வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்றாரு. இந்த படத்தோட கதையும் முடியுதுங்க. ஸோ இது ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சு தான் எடுக்கப்பட்டிருக்கதா நான் கேள்விப்பட்டேங்க. இந்த மாதிரியான நெஞ்சை பதற வைக்கும் உண்மை கதைகள் நிறைய நம்ம நாட்டில் நடந்துகிட்டு தாங்க இருக்கு. இந்த மாதிரி எதனா ஒரு கதை உங்களுக்கு தெரிஞ்சு அதை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா அதெல்லாம் கீழே இருக்கிற கமெண்ட்லையோ இல்லைன்னா என்னோட மெயில்லையோ அனுப்புங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Love you guys.